Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கர்த்தரின் நியாயப்பிரமாணம் உன் வாயில் இருக்கும்படிக்கு இது உன் கையிலே ஒரு அடையாளமாகவும் உன் கண்களின் நடுவே நினைப்பூட்டுதலாகவும் இருக்க கடவது. பலத்த கையினால் கர்த்தர் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட நாளை ஒரு அடையாளமாக நினைப்பூட்டுதலாக இருக்க கடவது என்று மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார். இன்று சாம்பல் புதன்கிழமை. இது ஒரு அடையாளத்தின் நினைப்பூட்டும் நாள், தவசு காலத்தின் ஆரம்ப நாள். கிபி முன்னூத்தி இருபத்தி ஐந்தில் நைசியா கவுன்சிலில் கத்தோலிக்க திருச்சபையின் நம்பிக்கையில் ஏற்படுத்தப்பட்டது. கிபி அறுநூத்தி ஒன்றாம் ஆண்டில் போப் திரிகோரி இதை ஈஸ்டருக்கு நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு முன்பாக பண்டிகை ஞாயிறுகளை உள்ளடக்கி நாற்பது உபவாச நினைவூட்டு அடையாள நாட்களை கணக்கிட்டு மொத்தம் நாற்பத்தி ஆறு நாட்கள் தவசு நாட்களாக அறிவித்தார். பரிசுத்த வேதாகமம் மனம் திரும்புதல் மற்றும் உபவாசம் பற்றி நேரடியாக பேசுகிறது. ஆனால் சாம்பல் புதன்கிழமை பற்றி குறிப்பாக குறிப்பிடவில்லை. பொதுவாகவே நாற்பது என்பது இஸ்ரவேல் ஜனங்களில் மத்தியில் குறிப்பிடுகின்ற விசேஷமான எண்ணாகும். நாற்பது என்பது ஒரு விசேஷித்த அடையாள நாளாகும். அதாவது நோவா காலத்தில் நாற்பது நாள் இரவும் பகலும் மழை பெய்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த கானான் தேசத்தை சென்றடைய நாற்பது ஆண்டுகள் ஆனது. மோசே அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் நாற்பது நாள் கர்த்தரோடே கூட இருந்து பத்து கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகைகளில் எழுதி கொண்டு வந்தான். தன்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற கானான் தேசத்தை சுற்றி பார்க்கும்படியாக மோசேயால் அனுப்பப்பட்ட மனிதர்கள் அந்த கானான் தேசத்தை நாற்பது நாட்கள் சுற்றி பார்த்து திரும்பினார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை கலங்கடிக்கும்படியாக பெலிஸ்தீனாகிய கோலியாத் காலையிலும் மாலையிலும் நாற்பது நாள் வந்து நின்றான். கர்த்தருடைய தூதன் கொடுத்த போஜனத்தை சாப்பிட்ட எலியா அந்த போஜனத்தின் பலத்தினால் நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் உபவாசம் இருந்தார். இப்படியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் நாற்பது நாளுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்தது. சாம்பல் என்பது கர்த்தர் நம்மை உருவாக்கிய தூசியை குறிக்கிறது. சாம்பல் துக்கத்தையும் குறிக்கிறது. நீ மண்ணாக இருக்கிறாய் என்பதை நினைவில் கொள், மண்ணுக்கே திரும்புவாய் என்பதையும் நினைவுபடுத்துகிறது. மேலும் சாம்பல் புதன் என்பது மனம் திரும்பும் பிரார்த்தனை மற்றும் உபவாச நாளை நினைவுபடுத்தும் அடையாளம் என்பதையும் நாம் நினைவில் கொள்வது அவசியம். கர்த்தருடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களை அழிப்பதற்காக கட்டளை பிறப்பிக்கப்பட்டது என்பதை அறிந்த மொர்தெகாய் தன் வஸ்திரங்களை கிழித்து இரட்டு உடுத்தி சாம்பல் போட்டுக்கொண்டு நகரத்தின் நடுவே புறப்பட்டு போய் துயரமுள்ள மகா சத்தத்துடன் அழுது கொண்டு அழுது புலம்பி உபவாசம் இருந்தான். யோபு தன்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்பட்டான். நான் உபவாசம் பண்ணி இரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி நோக்குவேன் என்று தானியேல் கூறினார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த அடையாள மற்றும் நினைப்பூட்டுகிற நாளாகிய சாம்பல் புதன்கிழமை என்ற தவசு காலத்தில் மட்டுமல்ல, ஆண்டு முழுவதும் மனம் திரும்பி உபவாசம் இருந்து கர்த்தரையே மகிமைப்படுத்த தயாராகவும் விருப்பமாகவும் இருக்க வேண்டும். இந்த நாளில் நமக்கு நாமே ஆராய்ந்து பார்த்து நம்மை சீர்தூக்கி பார்த்து இன்னும் கிறிஸ்துவண்டையில் நெருங்கி சேரவும் நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் தேவைகளையும் உபவாசத்தோடு கூடிய ஜெபத்தில் தெரிவிக்க ஏற்ற விதமாக இந்த நாளை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். இதுவே கர்த்தர் விரும்புவது ஆகும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களை நடத்தி வந்த விதத்தையும் நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளையும் நாங்கள் நினைத்து இவைகளை அடையாளப்படுத்தி நினைவு கூர்ந்து நாங்கள் உமக்கு விரோதமாக செய்த பாவங்களையும் உமக்கு பிரியமில்லாத பொல்லாப்பான வழிகளில் காரியங்களில் செய்த தவறுகளையும் நினைத்து மனம் வருந்தி மனம் திருந்தி உம்முடைய இரக்கத்தையும் கிருபையையும் பெற்றுக்கொள்ள தேவரீர் தயவு செய்ய வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் தானியேலைப் போல மூன்று நேரமும் நாங்கள் உம்மை தேடி உம்மை துதிக்கக்கூடிய வல்லமையை கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.